உலோகங்களுக்கு மாற்றாக வந்த பிளாஸ்டிக் எண்ணற்ற பயன்களை தந்தாலும் அதன் மிக எளிய வடிவமாக வந்த கேரி பேக் என்றாலே பிளாஸ்டிக் பைதான் என்ற அசைக்க முடியாத இடத்தை பிடித்த நெகிழி பைகள்தான் தற்போது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய எதிரியாக வந்து நிற்கிறது. நீர்நிலைகளை பாழ்படுத்துவது, எரிக்கும்போது காற்றை மாசுபடுத்துவது, மக்க முடியாமல் கிடந்து நிலத்தை மலடாக்குவது என தீமைகளின் வடிவமாக வியாபித்து நிற்கிறது இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்குகள்.
மண்ணையும் தான் மலடாக்கும்.
திருவாரூரைச் சேர்ந்த வனம் தன்னார்வ அமைப்பைச் சேர்ந்த இளைஞர்கள் சாலைகளில் கிடக்கும் பிளாஸ்டிக் கேரி பேக்குகளை அகற்றுவது, நீர்நிலைகளில் மண்ணோடு இணைந்து கிடக்கும் கேரி பேக்குகளை அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பிளாஸ்டிக் பைகளின் தீமை குறித்து பாடல் வடிவிலும் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது சமூக வலைதளங்களில் வெகுவாக பரவி வருகிறது.
நம்ம சந்ததிக்கே எதிரி.
இன்னொரு கேரி பேக் கொடுங்கள் என்ற வார்த்தை மறைந்து துணிப்பை உள்ளது, கேரி பேக் வேண்டாம் என ஒவ்வொருவரும் கூறும்போதுதான் நிச்சயமாக கேரி பேக் என்பதை ஒழிக்க முடியும்.
தினம் தினம் உன் பெருக்கம் பூமி அடையும் பெருங்கலக்கம்.
Doordarshan தமிழ் செய்திகளுக்காக திருவாரூரிலிருந்து ஆர்.
வாழ வழி செய்வாய், நீ வாழ வழி செய்வாய், இல்லை சாவின் வழி செய்வாய்.
விஜயகுமார்.
காய்கறி வாங்கும் போதும் கறி கடைக்கு போகும் போதும், காய்கறி வாங்கும் போதும் கறி கடைக்கு போகும் போதும் பிளாஸ்டிக் பையத்தானே, பிளாஸ்டிக் பைய.